தமிழக பாஜகவுக்கு ஏராளமான புதிய நிர்வாகிகளை நியமித்து நயினார் நாகேந்திரன் சற்று முன்னர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையிலே அவர் பலரை மாநில நிர்வாகிகள் பொறுப்புக்கு நியமித்திருக்கிறார். இதிலே குஷ்பு மற்றும் எஸ் ஜி சூர்யா போன்றோர் கூட உட்படுவர். அண்ணாமலைக்கு தமிழக பாஜகவில் எந்த பொறுப்பு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே அவர் தமிழக பாஜக தலைவராக இருந்ததாலே வேறு பொறுப்பு வழங்குவது அவருக்கு கடினம் என்ற ரீதியிலே செய்திகள் வருகின்றன. அதே வேளையிலே பெரும்பாலும் நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர்கள் மற்றும் ஏற்கனவே அண்ணாமலையுடைய ஆதரவாளராக இருந்து இப்பொழுது நயினார் நாகேந்திரனுக்கு சாதகமாக மாறியிருப்பவர்களாக கொண்டு புதிய ஒரு குழு மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே தமிழக பாஜக தலைவர் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று தமிழக பாஜக கருதுவதாகவும் செய்திகள் வருகின்றன. அண்ணாமலைக்கு மத்தியிலே பதவி வழங்கப்படுமா இல்லையா என்பது குறித்து எந்த தகவலும் இல்லை. அதே போல அவர் தமிழக பாஜகவிலே பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என்பது குறித்தும் தகவல் இல்லை.